ஆடுங்காங்கல்ல, அவங்கள சேர்ந்தது தானா? கிடா குட்டியா பட்டை குட்டியா? பட்டை குட்டி எவ்வளோண்ணா கொடுக்கலாம் கடைசியா? ஆயிரத்தி எண்ணூறு எதிர்பார்க்கீங்க. பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா? கொடுக்கணும்.
ஆடு கொடுத்தாச்சு.
அப்படியா? கரும்பு வரல. பொடி குட்டி வியாபாரம் எப்படி இருக்கு இன்றைக்கு? இருக்குதா? சரி. ஆனா விலை மட்டும் சொல்லுங்களேன், விலை எவ்வளவு ரேட்டு எல்லாம் குட்டிகள் அன்னைக்கு? ஜோடி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணா. பரவாயில்ல, விலை குறைச்சு தானே சொல்றியா அன்னைக்கு? இதெல்லாம் எப்படி? அப்படியா? இது இந்த ரெண்டும் அவ்வளவுதான். சரி சரி சரி. அழகான செங்குட்டி.
நேரம் ஆகட்டும். ஒண்ணு வியாபாரம்
முகம் தெரியாது, நீங்க போட்டு அரை மணி நேரம் கழிச்சு பாருங்க விற்கும். எவ்வளவு ரேட் விலை மட்டும் சொல்லுங்க.
பதினாறு ரூபா.
ரெண்டுமா? செங்குட்டி. செங்குட்டி மட்டும் இது மட்டும் எட்டு ஐநூறு, எட்டு ரூபா எதிர்பார்க்கீங்க.
எட்டு ஐநூறு.
ஏன்னா இல்ல, இது என்ன ரகம்? நாட்டுக்குட்டி தானா? சுத்த செங்குட்டியா? ஆனா ரொம்ப டார்க்கா இருக்கானே, சூப்பரா இருக்கு. செங்குட்டி விலை கொஞ்சம் கூடுதலா இருக்குமா?
எப்பவுமே அது அப்படிதான் இருக்கு. குறையல.
ரெடியா? இது எத்தனை மாசம் குட்டி?
இது ஒரு நாலு மாசத்துக்கு
நாலு மாசம் குட்டி ஒரு எட்டு ரூபா ரேஞ்சு வந்துடும். மக்கள் வரும்போதுல அதுக்கு ரெடியாகி தான் வரணும்.
வளர்க்கணும், சும்மா வரும் வளர்க்கணும்.
இல்ல வாங்குறதுக்கு வர்றவங்களும் அதை ரெடியா வரணும்னா செங்குட்டினா விலை கோயிலுக்கு கொஞ்சம் விலை. இது எவ்வளவு அண்ணாச்சி விலை இந்த குட்டி?
இது எட்டு ரூபா சொன்னேன், ஏழு ரூபாய்க்கு கேட்டாங்க.
பரவாயில்லையா? நல்ல நல்ல ரகம் தானா?
ஏழு ஐநூறுனா
எந்த ஊர் வியாபாரி?
அது
ராஜவல்லிபுரம். இது அப்படியா? எவ்வளவு ரேட்டு? மூவாயிரத்தி ஐநூறு. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? ஆடு எப்படி லாபம் கிடைச்சா? ஏதாவது ஆட்டுல லாபம் கிடைச்சா? ஏதோ கிடைச்சி. வியாபாரம் முகத்தை காமிக்கலாமா வேண்டாமா? முகம் காமிக்கலாமா வேண்டாமா? காமிக்கலாம், ஒண்ணு இல்ல. எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க? மலாமடை. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்? நல்லா இருக்கு. கோயில் சீசன்ல, கோயில் கூட சீசனு. செங்குட்டி கருத்து குட்டிக்கு விலை கூட தான் ரைட்டுண்ணா. சரி, ரொம்ப நன்றி சார். வணக்கம். ரெண்டு மயிலம்பாடி வாங்கி போட்டிருக்காங்க. அண்ணா உங்களுக்குதான் இல்லையா? சரியா இருக்கு, முடிஞ்சிச்சு. மயிலம்பாடி நல்ல மயிலம்பாடி.
வாங்க அப்படியே பார்ப்போம். தம்பி சொல்லலாமா வேண்டாமா? வியாபாரிகள் பாதி பேர் சொல்றாங்க, பாதி பேர் ஓடி இருக்காங்க. நல்லா பொடி பொடி குட்டிகள் இதெல்லாம் விலை முடிஞ்சிச்சு, விலை முடிஞ்சு கட்டி போட்டிருக்காங்க. தம்பி உங்களுக்கா கறி கடைக்கா? எல்லாம் கிடாதான்
எல்லாம் கிடையாதான்.
ஐடியா? விலை மட்டும் சொல்லலாம். இது
அது அவருதான் இருக்காங்க.
உங்க அப்பா தான் அதனால விலை தெரியலையா? எந்த ஊர் கடமா? ஓகே.
அந்த ஊர்ல புதுமணி தான் போகுது.
அப்படியா?
புதுமணி தான் போகுது, அந்த ஊருக்கு தான் போகுது.
இல்லை கிடாதான்.
கொடைக்கானல் கறிக்கடை என்ன
ஆடு நல்ல ஆடு, வயசான ஆடு. ஆனா ஆனா எவ்வளவு ஆனது விலை? தூக்கி எழுப்பி விடுங்க பாப்பா குட்டியா. சை எலும்புடு கையில பிடிங்க. ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
திருப்பதி
திருப்பணி கரிசல் குளம். எதுக்காக? கோயில் கொடைக்கு. அப்படியா? சிலர் இந்த செங்குட்டி வாங்கிட்டு போன மாதிரி இருந்து, செம்மறி வாங்கிட்டு போன மாதிரி இருந்து.
நம்ம செம்பரி ஹோட்டல் நம்ம விளையாட கிடையாது
அப்படியா? அப்படி எதுவும் உண்டுங்களா? அது என்ன இது செங்க செங்குட்டி தான் வெட்டணும், இதான் வெட்டணும்
அப்படின்னு கணக்கு இருக்கு. நமக்கு எந்த சாமி எந்த கோயில் ஹோட்டல்
ஒண்ணும் இல்லை. ம் ம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஒரு அஞ்சு மாதம் குட்டி.
ஆ எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி வேலை?
அவங்க எட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆ ஏழாயிரத்தி ஐநூறு.
நாங்க யாரும்
ஐநூறு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல.
ஏன் அப்படியா?
அவ்வளோதான். நல்லா கிடாய் தான்
ஓ, கோயிலுக்கு ஏற்ற கலரா? கலர் எப்படி?
நல்ல கடை.
நல்ல கலர்னா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதுல
பத்து கிலோ
இருக்கும்? அப்போ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சு விழுதுன்னா எப்படி கிடச்சி? கோயில் கிடாய்க்கெல்லாம் வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி சொல்லிட்டாங்க?
விலை பூரா எட்டு தான் சொல்றாங்க.
அப்படியா?
விலை அதிகம், கிடாய் கம்மியாக தான் இருக்கு.
ஓ, அந்த சீசனுக்குனால விலை ஏறி தான் சொல்றாங்க.
கிடாய் கோயில் கூட சுற்றினால கிடாய் தான்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
இந்த இடத்துல எவனாலும் பேசிக்கலாம் நம்ம உங்ககிட்ட.
கருத்த கிடா பார்க்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்காங்க. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? வாங்கியாச்சா? வாங்கியாச்சுன்னா விலை மட்டும் சொல்லுங்க. அப்படியா? அண்ணா இப்படி அண்ணா ஏய் எம் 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 விலையில காலம் போடுது.
நீ பேசு.
அண்ணா விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்னே பேசாட்டா. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி விலை ரேட்டு? கையில பிடிங்களா? கையில பிடி. பதினேழு ஐநூறு. சுத்த கருத்த கடா. எந்த ஊருக்கு? புதுக்குறிச்சி. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு. கோயில் கொடையா? ஆஹ் என்னைக்கு என்னாச்சு கோயில் கூட? வாரம் வெள்ளிக்கிழமை. ஓகே. இந்த கிடா இவ்வளவு கிடா கருப்பு கிடா வந்திருக்கலாம்.
உங்க வாய் பக்கத்துல வச்சிருங்க. அப்படியா? இது எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல? இருபது சொல்லி ஆ, முடிஞ்சது பதினேழு ஐநூறு. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? ஒரு இருபது கிலோ இருக்குமா? இவ்வளவுண்ணா கருத்துக்களா உங்களுக்கு பரவாயில்ல. யார் வாங்குனது இல்ல செலக்ட் பண்ணி? அப்படி அண்ணாச்சி தான் வாங்கி கொடுத்தாங்களா? பரவாயில்ல, நல்ல சௌரியமா வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படியா? வேற என்ன ஸ்பெஷல் இல்ல? எப்படி ஒச்ச கிச்சர் எல்லாம் பாத்தீங்களா? நல்லா தெளிவா பாத்தீங்களா? வயசு எப்படி அண்ணாச்சி குட்டிக்கு? ஒரு வயசு இருக்குமா? ஒரு மேல இருக்குமா? பல்ல பத்து ரூபா? ஓய் ஓய், நாலு பல்லுண்ணா. ஓகே, நாலு வயசு. கருத்துக்கடா எப்படி இருக்கு அண்ணாச்சி? நிறைய வந்திருக்கா?
கிடா நிறைய வந்துருக்கு.
விலை
விலை தான் தாறு முப்பது.
அப்படியா? குறைக்க மாட்டேங்காங்களா? ம் சரி, ரொம்ப நன்றி. சூப்பர் சூப்பர் கடாய்கள், ஆடுகள். கருத்து கடா வளர்க்குற நண்பர்கள் விலை குறைச்சு கொடுக்காண்டா. நல்ல சீசனு, தமிழ்நாடு முழுவதுமே நல்ல சீசனு, கோயில் கூட சீசனு. இன்னும் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் வித்துட்டு இருக்கு. அப்படியே போ. ஒத்த மராப்பா எவ்வளவு தாத்தா ரேட்டு? பதிமூணு ஐநூறு. ஒத்த மராப்புனா எங்க இருக்கு? வெள்ளை இருக்கா? கீழே லைட்டா கிடக்குனா சுத்த கருப்பு, ஒரு வெள்ளை மட்டும் கிடக்கு. அதுக்கு பேர் ஒத்த மாறாப்பு. சிலர் அதைத்தான் கோயிலுக்கு கொடுக்கணுமாங்க.
பாஞ்சு ரூபா கறிக்கு மேல இருக்கும்.
ஒத்த மாறாப்பு தான் கொடுக்கணும். அதனால அதே தான் கேட்பாங்க. நல்லா சூப்பர் சூப்பர் பொட்டு குட்டிகள். ஆறு ரூபா ஏழு ரூபா சொல்லுவாங்க. எட்டயபுரம் வெடிக்கருவை. வாங்க, உங்க சேனல்ல இப்ப ஏதாவது வீடியோ வீடியோ போட்டுதா இல்லையா? இல்ல, அவ்வளவு அவ்வளவு காமிக்க மாட்டேங்க. முன்னால நல்லா காமிச்சு உங்க சேனலை.
டெய்லி போடுவீங்களா?
அப்படியா? இப்ப போட மாட்டீங்களா?
ஒன்று ரெண்டு போடுவே, இப்போ போடுறது.
எப்படி ஒரு தகவல் சொல்லலாமா? அப்படியா? கை கையில ஒரு ஒரு அழகழகான எட்டயபுரம் பொட்டு கிடா குட்டிகள். எப்படி நினைச்ச பொட்டு குட்டி வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? பாயிலாம் செங்குட்டி. ஓ, செங்குட்டி இல்ல, செங்குட்டி அந்த சைடு. குட்டி எழுப்பி விடுதாங்க. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி இது முடிச்சது? ஒன்பது ரூபாண்ணா. பத்து கிலோ கறி இருக்குமா? பத்து கிலோ கறி இருக்குமா? இது எதுக்கு போகுது? வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு தான். மறுபடியும் பக்ரீத் வளர்த்துப்பீங்களா? இல்ல எந்த ஊருக்கு?
அடுத்தபட்டி சோழப்பேரி.
மட சிவலப்பேரி மடத்துப்பட்டியா? மடத்துப்பட்டி அங்க இருக்காதா? அங்க தூத்துக்குடி மாவட்டமா?
இல்ல இல்ல, திருநெல்வேலி மாவட்டம் லாஸ்ட்.
கடைசியில இருக்கேனே. பக்ரீத்துக்கு தானே போ இல்லையா? சும்மா வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க, யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்க. Super super. எல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டிகள். மைக் வாங்கியிருக்காங்க, பேசுவாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிடலாம். இது இருக்கு, இதுவும் அவங்க குட்டிகள் தான். ஆனா எவ்வளவு ரேட்டு விலை சொல்லலாமா? விலை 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 மட்டும்
இருபத்தஞ்சு ரூபா.
நாலு குட்டியா? ஒன் டூ த்ரீ அஞ்சு குட்டி இந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
அஞ்சு குட்டி இருக்கு. எந்த எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
செவல் செவல்.
மேலச்சோலா? எல்லாம் வளர்ப்புக்கு தான் போதா?
ஆமா.
மேலச்சோல் கோயில் கூட இருந்தாங்களா இன்னைக்கு ராத்திரியா? ஒரு குட்டி ஆறு ரூபா அது. ஆனா சொல்லுங்க அண்ணாச்சி ரேட்டு எப்படி இது? எங்க உள்ள என்ன ரகங்கள் எல்லாம்? ஆ அதுலதான் சொல்லலாம். அதான் மைக்கு அதனால பரகம். உங்க நம்பர் சொல்லணும்னா சொல்லுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. நம்பருக்கு யோசிக்காங்க. அழகழகான பொட்டு குட்டி.
ஓகே.
ஆ சொல்லுங்க அண்ணாஜி, குட்டியெல்லாம் எப்படி? அண்ணா அது அவங்க பாக்குறாங்களா? அந்த குட்டி எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி பத்தொன்பது ரூபா சொல்லுது.
ஆ
பத்தொன்பது ரூபா சொல்லி பதினெட்டு ரூபா, பதினாறு ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு கட்டுக்கிட்டு வச்சுட்டு ஜோடி.
அந்த ரேஞ்சில்
நேரத்தை கொடுத்துருக்கு.
அப்படியா? ஆமா நல்லா இருக்கு. நீளவாழ நல்லா இருக்குண்ணே. ஜம்முன்னு இருக்கு, கொழு கொழுன்னு இருக்கு. வியாபாரி அவங்களும் அண்ணாச்சி வியாபாரி தானே? சம்சாரியா?
வழக்கு.
எல்லாரும் ஒரு வியாபாரம் நடக்குது, மக்கள் நேரடியா அது உண்மையிலே நடக்கக்கூடிய வியாபாரத்தை அப்படி பார்க்கலாம். லைவ்ல பாக்க இப்படிதான் வியாபாரம் நடக்குது சந்தையில. ஆமா இப்படிதான் பேசணும் சந்தையில, எப்படி பேசணும் என்ன யாதுங்கன்னு நீங்க லைவ்ல பாக்குறீங்க. இது உண்மையான வியாபாரம்.
ஆமா, அண்ணாச்சி ரூபா கொடுக்காங்க. ஆனா எந்த ஊருக்கு? அப்படியா? ரூபா எண்ணுதாங்களா? சரி, மக்கள் பார்த்துக்கிட்டு நேரடியா எப்படி வியாபாரம் நடக்குங்கிறத, வேற ஒண்ணும் இல்ல. சரி, ஓகே. முடிய கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். வாங்க அடுத்த இதை பார்ப்போம். எல்லாம் கருத்த குட்டிகள். திருமங்கலம் சந்தையில இருந்து மேலப்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கு வியாபாரத்துக்கு. இது ஆடு. அண்ணாஜி, இந்த ஆடு ரேட்டு மட்டும் சொல்லலாமா? பாதி வியாபாரி வேண்டாங்க, பாதி வியாபாரி கொடுக்காங்க. பாதி வியாபாரி பேட்டி கொடுக்க மாட்டாங்க. காரணம், அங்க உங்ககிட்ட வாங்கிட்டு வருவாங்க, அங்க உள்ளது இங்க அப்படியே தெரியும். இது எல்லாம் சிங்குட்டிகள், பொடி பொடி செங்குட்டிகள். கோயில் கொடை சீசன். மணி எட்டை தாண்டிட்டு வியாபாரங்கள் ஓரளவு பாதி நெருங்கிட்டு அங்க அப்படியே பார்ப்போம். கருப்பு சந்தைக்கு பெரிய கடை, உயரமான கடை, ஆட்டுக்கு ஆகும். வாங்க.
என்ன வாங்க, பெரிய கடாயா எடுங்க.
ஆஹ் சரியான கடை. எந்த ஊர் வியாபாரி?
கேளுங்க. என்ன தலைப்பா பெரிய கடை எந்த ஊர்? எந்த ஊர்னா உங்களுக்கு? மலைப்பட்டி.
கையில பிடிங்க. மலைப்பட்டி அங்க தூத்துக்குடி மாவட்டம் வாய் பக்கத்துல.
ஆமா,
எந்த ஊர் அண்ணாச்சி?
மலைப்பட்டி.
மலைப்பட்டி.
நீ அன்னைக்கு போட்டு வச்சிருக்கா.
தாத்தா வாங்க, சொல்லுங்க தாத்தா, மைக்ல சொல்லுங்க. தாத்தாவோட கோவத்தை சொல்லுங்களேன், நேரடியா சொல்லுங்களேன். தாத்தா ரொம்ப கோவப்படுதாரு. தாத்தா, இது லைவ் கட்டே பண்ண முடியாது.
அது பிள்ளைகள் பூரா கேட்கா.
அப்படியா? தாத்தா ரொம்ப சூடா இருக்காரு. தாத்தா நீங்க சொல்றதான் சொல்றோம், புதுசா நாங்க சொல்லல. அண்ணாஜி எந்த ஊர்ல உள்ள அண்ணாஜி? ஒரு வாய் பக்கத்துல வச்சிருக்கேன்.
மலைப்பட்டி.
மலப்பட்டி, ஓட்டப்பிடாரம் தாலுகா. ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க? ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
கேட்டான்.
ஆஹ் சரியான கிடாவா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆட்டுக்கு ஆகுங்களா? ஆஹ் எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
ஆறு வரைக்கும்
முப்பத்தி மூணு, இருபத்தாறு வந்துட்டா ஒரு ஆயிரம் ரூபாய் முன்ன கொடுத்துடலாமா? ஆ கொடுத்துடலாம். ஓகே, வயசு என்னாச்சு கிடாக்கு? தெரியலையா? ஒரு ஒரு நாலு வயசு கிடாவா? ஆ சந்தைக்கு வந்ததுல டாப்பு கிடால ஒண்ணு. ஆட்டுக்கு வாங்கும்போது இப்படி வாங்கணும். ஆமா, நாலு வயசு கிடா நல்லா தான் இருக்கும், கரெக்டா இருக்கும். ஆமா, முடி இடிலாம் வெட்டி காப்புன்னு வச்சுருக்காங்க. இது ஆட்டுல கிடந்தது தானா? வியாபாரியா விவசாயியா நீங்க? உங்க சொந்த கிடா தான். என்ன காரணத்துக்காக கொண்டு வந்துட்டீங்க? என்ன காரணம்? பைசா தேவைகள் இருக்கா?
அப்படியா? இது அங்கேதான் நல்லா வித்திருமை இருந்துன்னு தாண்டி சாதாரணமா இருக்கும் உங்க ஊர்ல தான். ஆஹ் இருந்தாலும் சந்தைக்கு வந்து பாப்பன்னு வந்தீங்களா? பைக்ல கொண்டு வந்தீங்களா, எதுல கொண்டு வந்தீங்க? ஆட்டோல போட்டு கொண்டு வந்தீங்க. வண்டி எவ்வளவு, வண்டிக்குள்ள எவ்வளவு கேட்டாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்கன்னா. ஆஹ் சந்தைக்கு வந்து நல்லா இருக்கு. நல்ல கிடா, தூத்துக்குடி கிடா. ஓகே. என்ன கலர் அண்ணாஜி? ஆ ஓகே. புளியம்போர் பிள்ளைப்போர் அப்படிம்பாங்கண்ணா. சரி, எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை இன்னைக்கு? சூடா இருக்கா? சூடா இருக்கா?
நாங்க கொண்டு வந்து பொருள் விற்கல.
என்னண்ணாஜி?
நாங்க கொண்டு வந்து பொருள் விற்கல.
ஆ மற்றபடி வியாபாரம் நல்லா இருக்குங்களா ஓரளவுக்கு? பரவாயில்லண்ணா. இந்த கோயில் சீசன்ல கருத்துக்கிடா செங்குட்டி தான் நிறைய வாங்கிட்டு போற மாதிரி இருக்கு. சரி, ரொம்ப நன்றி.
சரி.
குட்டி குட்டி குட்டிகள், சூப்பர் சூப்பர் குட்டிகள். தாத்தா வாங்க. தாத்தா எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வர எவ்வளவு சொல்றீங்க குட்டி ரெண்டும்? அப்படியா? விலை குறைச்சி. பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி தான். எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க? ரெண்டு இருக்கு. ரெண்டுல ஏதாவது கிடைச்சுதா? பரவாயில்லாம கிடைச்சி. எண்பத்தஞ்சு வயசு தாத்தாக்கு. எவ்வளவு வயசு தாத்தா? எண்பது வயசு தாண்டிட்டு. பரவாயில்ல, அந்த வயசுலயும் உழைச்சுதான் பிழைக்கணும். சரி சரி. எப்படி இருக்கு தாத்தா இன்னைக்கு வியாபாரம்? பரவாயில்ல, ஓரளவு ஓடுதுன்னா. கோயில் கிடாக்கள் நல்லா போதும். சரி, உங்களை வீடியோல பார்த்தேன்னு சொன்னாங்களா யாராவது? மக்கள் சொல்றாங்களா? சரி, ரொம்ப நன்றி. குட்டிகள் நல்லா செங்குடா, பெரிய பெரிய செங்குடா, கருத்தக்கடா, பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி. வாங்க பிடிங்க. எது இதை வாங்கிருக்கீங்களா? பிடிங்க, கையில பிடிங்க. ஆனா இது இது பேசுனாதான் கேட்கும். சரி, எது வாங்கிருக்கீங்க? ஒரு ஆடு ஒரு குட்டியுமா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
எட்டு ரூபா சொன்னாங்க.
ஆ ஏழு ஐநூறு.
ஏழு ஏழு ஐநூறு வாங்கிக்கிறோம்.
என்ன காரணம் இதை வாங்கியிருக்கீங்க? இது எப்படி லாபமா தெரியுதா உங்களுக்கு வாங்கினேல?
குட்டி மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் மூணு மாசம் குட்டி போடும். வீட்டுல கிடா கிடக்கு, பெரிய கிடா.
ஓ, ஆடு சரியாவும் இருக்கும் இல்லையா?
இல்ல இல்ல, குட்டிக்கெல்லாம் போட்டுருக்கு.
குட்டி போட்டிருக்கேன். ம், ஒரு குட்டி தானே போட்டிருக்கு?
தலை பல்லு போடல.
தலை, ஓ தலை தானே.
ஃபர்ஸ்ட் குட்டி
ஓ, அதனால ஒரு குட்டி தானே.
பல்லு போடல.
பால் ஒர்க்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? களக்காடு பக்கம். அப்படியா? எத்தனை குட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க ஊர்ல?
வீட்டுல இருபது குட்டி கிடக்கு.
இது குட்டி எனக்கு மேய்ச்சல் கொண்டு போவீங்களா வீட்டுல நடக்குமா?
வீட்டுல தான்.
வீட்டுல தான் நடக்குண்ணா.
வீட்டுல ரோடு இருக்கு, அந்த வைக்கல், வாழைக்கன்று, வாழை
ஓ, அப்படி போட்டு வளர்க்கீங்க. வருங்காலத்துல இந்த பெருக்கெல்லாம் நாசப்படுவீங்களா?
கிடச்சதுதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பெருக்கிறது.
அப்படியா? எப்படி படிச்சிட்டீங்களா ஓரளவுக்கு ஆடு வளர்ப்பை பற்றி, நோய் மேலாண்மை அதெல்லாம் ஓரளவுக்கு மருந்து இருந்தெல்லாம் படிச்சிட்டீங்களா? படிச்சிட்டீங்க, சூப்பர். ஆ, நாட்டு மருந்து தானே?
நாட்டு மருந்து இருக்கு.
போதுமா? அது ஒண்ணு ரெண்டு போதுமா இன்னைக்கு?
போதும்.
இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கணும். சரி, ரொம்ப நன்றி. சரி, Tamil Vivasayi YouTube live போயிட்டு இருக்கு, நீங்க எடுத்தீங்கன்னா அப்படியே பார்க்கலாம்.
எந்த சேனல்?
பார்த்து போலாம்.
சரி, ஆமா ஆமா ஆமா. அண்ணா ஏதாவது சொல்லலாமா? ரேட்டு விலை சொல்லலாமா?
இது எட்டு ஐநூறு ஆடு முட்டையா?
ஒரு ஆடு ஒரு குட்டி.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு.
ஆ ஆ குட்டி பொட்டை குட்டினா ஓகே.
அது பொட்டை குட்டி.
எப்படி விலை பிரிச்சிருக்கேன்? ஆடு எப்படி விலை, குட்டி எப்படி விலை? உங்க கணிப்பு ஏதாவது சொல்லு.
ஆடு ஏழு ரூபா, குட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆ தலைத்தனம்.
தலை சின்ன பல்லு போடல,
ஓகே ஓகே. ஆ, இதெல்லாம் வெத்தாடு ஒரு ஆள்.
இந்த பல்லு போடல. இது வந்து வெத்தாடு. ஆமா, சென்னைக்கு ஆகும், தறி எடுத்து ஆகும்.
அப்படியா ஐயா? வளர்ப்புக்கு ஆகாதா?
ஆமா, வெத்தாடு வளர்ப்பு ஆகணும் ஆகும். கொண்டு போய் சென்னைக்கு போட்டு வளர்க்கணும்.
ஓ, வெத்தாடுனா சென இல்லை.
சென்னை கிடையாது.
ஆனா ஆடு சின்ன சைஸா தானே இருக்கிற.
ஆடு பல்லு அரை பல்லாது.
ஆ, எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி வியாபாரி தானா?
ஆமா,
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போகும்.
எட்டயபுரம்.
எட்டாயிரம் ரூபா.
அப்படியா?
எல்லாம்
எப்படி இருக்கு மேலப்பாளையம் வியாபாரம் இன்னைக்கு?
நீ வியாபாரம் கொஞ்சம் பண்ணாங்க, சுமாராக தான் இருக்கு.
அப்படியா?
அந்த அளவு இழுப்பு இல்லை.
இல்ல கோயில் கொடைகள் ஐட்டம்.
அதான் அதனால இது விற்க மாட்டேங்குது.
ஓ, அது நல்ல வியாபாரம்.
அதனால வியாபாரம் இது விற்க மாட்டேங்குது.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
நாற்பத்தி ஐம்பது ரூபா கொண்டு செம்பரி ஆடு எல்லாம் சேர்த்து, செம்பரி ஆடு குட்டி எல்லாம் சேர்த்து.
ஓ, அது எல்லாம் உங்க ஐட்டம் தானே? அது ஓரளவு விச்சா?
செம்பரி ஆடு தான் வித்தாச்சு. அந்த ஆடு ஆடு பூரா அந்த ஆடு ஆடு பூரா கொடுத்தாச்சு.
ஓ, பல்லு அந்த அப்படி. அது எவ்வளவு கண்ணாச்சி முடிக்கும் அந்த ஆடு?
அது ஜோடி பதினஞ்சு ரூபா.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா, ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா.
வாங்கணும் வாங்கினவங்களுக்கு லாபமா எல்லாம் இருக்கு.
ஆமா, அவன் தான்.
நல்ல பரு சைஸ்ல.
ஆமா, அதுல மழைக்காடு அஞ்சாடு கிடக்கு.
ஓ, கறிக்கும் அவன.
ஆமா, அதனால தான் அது விலை பதினஞ்சு.
ஓ, சரி சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணா. சரி, நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
சரி, thank you. குட்டி குட்டி கிடாய்கள் இதெல்லாம் வந்துருக்கு. குடி குடி குட்டிகள், நாட்டு குட்டிகள்.
இதெல்லாம் வேலியாடு கொடியாடு குட்டிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. போய் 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 தாய்க்கள்
பத்தாயிரம் ரூபா.
எப்படியா? ஆ, எவ்வளவு சொல்றீங்க?
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ, கேக்கு வள.
செங்கடாய் கோயிலுக்கு வச்ச.
எந்த ஊர் கோயில்? என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
இன்னைக்கு கோயிலு கூட.
இன்னைக்கு ராத்திரியா?
ஆமா.
எந்த ஊரு?
குப்புனாபுரம்.
குப்பனாபுரம்.
மா மா மானூர் பக்கத்துல உள்ள குப்புனாபுரம்.
மானூர் பக்கத்துல உள்ளதா இல்ல தூத்துக்குடி மாவட்டம்? மானூர் குப்பனாபுரம்.
ஆமா.
இன்னைக்கு கோயில் கொடையா?
இன்னைக்கு கோயிலு கூட.
என்ன கோயில்? என்ன சாமி இன்னைக்கு?
அம்மன் கோயில்.
அம்மன் கோயில் இன்னைக்கு கொடையா? ஆ, உங்ககிட்ட எப்பவுமே கிடக்குல குட்டி ஸ்டாக் கிடக்கும்ல செங்குட்டியிலே?
எங்கிட்ட கிடக்கும். திடுதுப்புன்னு அவன் போன் போட்டான், குட்டி எப்படியாவது ஒண்ணு வாங்கிட்டு வா இன்னைக்கு அப்படின்னு.
ஆ ஆ,
அதனாலதான் ஒன்பது ஐநூறு கொடுத்துட்டு வாங்கிட்டு வரேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஏழு கிலோ இருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது ஒரு கிலோ கறி.
ஆமா,
செங்குட்டின்னு அதான் நிலைமையா?
நிலமா தான்.
ஆ, எப்படி இருக்கு குட்டி எல்லாம் பாத்தீங்களா? நல்லா வச்சு கிச்ச எல்லாம் வச்சலாம் குச்சி ஜம்முன்னு இருக்குன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
குட்டி நல்ல உச்சம்லாம் இருக்கு. ஆமா. என்ன ஒரு ஆறு எட்டு மாதம் குட்டியா இருக்கும். நாட்டு குட்டி நாட்டு குட்டி தான்.
ஓய், இப்ப செங்குட்டி வளர்த்தா லாபம் தான், வளர்க்குறவங்க
குட்டி வளர்த்தா சித்திரை வைகாசி ஆனி வர மூணு மாசத்துக்கு இழுப்பு இருக்கும்.
நல்லா வித்துடலாம்.
ஆமா, அதுக்கப்புறம் ரேட்டு கம்மியா தான் இருக்கும்.
ஓஹோ, அதான் கோயில் கூட சீசன்னா
ஆமா, இந்த மூணு மாதத்துக்கு இழுப்பு இருக்கும். அதுக்கப்புறம் கீழே இறங்கி.
அந்த சீசன்ல வித்துடணும் மக்கள்.
ஆமா, அதுக்கப்புறம் இது அஞ்சாறு ரூபாய்க்கு வாங்குவாங்க.
கறி ரேட்டு தான் வரும்னா.
கறி ரேட்டு தான். இப்போ இதோட மவுசே வேற. தங்கம் கூட வாங்கிடலாம். இதை இன்னைக்கு அவ்வளவு கிராக்கியா இருக்கு.
எப்படி நினைச்சு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
சந்தை நல்ல குட்டிக்கு நல்ல விலை இருக்கு.
விலை கோயில் கிடாய்களுக்கு அருமையான விலை.
அருமையான விலை.
கோயில் கிடாய்கள் இருந்தா கொண்டு வந்து விற்கலாம்.
கருத்த கிடாய் செங்கிடாய் நல்ல விற்பனை.
ஓகே, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் மானூர் தான்.
மானூர். கறி கடையும் போட்டிருக்கீங்களா மானூர்ல?
கறிக்கடாய்
உங்க ஏரியால எப்படி போகுது கறியெல்லாம்? ஒரு கிலோ கறி இப்போ அவ்வளவுதானா?
கறி எழுநூறு ரூபா.
எல்லாம் எண்ணூறு தொள்ளாயிரங்க சில இடத்துல தூத்துக்குடி மாவட்டம்.
நம்மகிட்ட எழுநூறு.
அப்படியா? சரி சரி.
காலி mutton stall
Kali mutton stall Manur.
Manur.
Okay அண்ணா, ரேட்டு மட்டும் சொல்லுங்களா? பிடிங்க, கையில பிடிங்களா? வே- விலை விலை மட்டும் சொல்லுங்களா ஜி.
என்ன மூணு சேர்த்து ஐம்பத்தஞ்சு.
மூணு சேர்த்துனா ஒன்னு ரெண்டு மூணு ஐம்பத்தி அஞ்சு.
வளர்ப்பு குட்டி, வளர்ப்பு குட்டி, வீட்டுல வளர்ப்பு குட்டி தான்.
அப்படியா?
நம்ம பிள்ளை மாதிரி வளர்த்த குட்டி தான்.
ஓ, உங்க சொ- நீங்க விவசாயி தான்.
நம்ம ரூம்ல பத்து முப்பது வருஷமா நம்ம வியாபாரம் பார்த்துட்டு தான் இருக்கோம். வளர்ப்பு குட்டி தான், மூணு குட்டி குட்டி பிடிப்போம்.
ஆ
நல்லா வியாபாரத்துக்கு வரும். நம்ம சந்தையில வந்து
இன்னும் இப்படி குட்டிகள் எப்படி விற்குது? வியாபாரம் ஏதாவது விற்குதா கேக்குதாங்களா? சுமார் தானே?
கொஞ்சம் டல்லு தான் இன்னைக்கு, டல்லு தான். பழைய ஸ்பீடு ஒன்றும் இல்லை. வியாபாரம் இன்னைக்கு வேண்டி நம்ம தர ரேட்டு கொடுத்துருப்போம். வளர்ப்பு குட்டினா இப்போ தனியாக தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது இன்னும் ஒரு மாசம் கழிச்சா விலை இருக்கும்ல அண்ணாச்சி? பக்ரீத் சீசன்ல அது நல்லா ஏறி இருக்கும்ல, ஜம்முன்னு இருக்குமா?
பக்கத்துக்குனால விலை இருக்கு. நம்ம இதுல எடைக்கு தக்க நம்ம கொண்டு போகலாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு இல்லையா?
தாராளமா
ஒரு இருபது கிலோ ரேஞ்சு வருமா?
வளர்ப்பு குட்டி வந்து நல்லா தெரிஞ்சு வியாபாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வளர்ப்பு குட்டி தெரியும், தெரிஞ்சு இருக்கும். அந்த குட்டிக்கு நம்ம குட்டி நல்லா தெரிஞ்சு இருக்கும். ஆறு மணி போட்டு ரெண்டு வருஷம் குட்டி வியாபாரம் நல்லா இருக்கும். வாங்கிட்டு போறவங்க வந்து தரமா தான் இருக்கும். பத்தாயிரம் ரூபாய்னாலும் அவங்களுக்கு லாபம் இருக்கும், நம்ம ரெட்டா இருக்காது.
ஆனா கைத்தீவனம் நிறைய போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய செலவழிச்சிருப்பீங்க உங்களுக்கு கொழு கொழுங்களா?
அப்படிதான் அன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு ஆண் மாதிரி தான். அதுக்கு எப்போ வருஷம் நம்ம வருஷமா நம்ம வியாபாரம் பார்த்துக்கலாம்.
அது எப்படி எனக்கு முடி வெட்டி விட்டா நல்லா ஷைனிங்கா இருக்குமா இல்லையா?
நல்லா இருக்கும்.
ஏன்னா சந்தையில பல பலன்னு எதிர்பார்ப்பாங்க மக்கள்.
எதிர்பார்ப்பாங்க. வியாபாரம் வியாபாரம் ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும்.
அடுத்துட்டு சரி சரி.
வாங்குறவங்க வந்து வியாபாரம் வந்து வாங்கிட்டு
என்ன ரகங்கள் அழைச்சு நல்லா வளரும் செம்மறியில வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா?
வளர்ப்பு பொறுத்து ஒவ்வொரு குட்டியுமே நம்ம எந்த குட்டி போனாலும் நம்ம வளர்ப்புல தான் இருக்கு எல்லாமே.
இல்ல ரகங்களும் உண்டு இல்ல? ஆஹ்
நம்ம கையில தான் இருக்கு வளர்ப்பு. வளர்ப்பு வந்து நம்ம கையில தான் இருக்கு. சும்மா ராத்திரி வந்து கண்ணியை காட்டினா கோதுமை தோடு போடணும், குச்சி போடணும், இதெல்லாம் போட்டாக்கா வளர்ப்பு. நம்ம மடி தண்ணி மடி தண்ணி மடி தண்ணி அப்புறம் இளநீ எதுனாலும் நம்ம தவிடு போட்டு நல்லா வச்சோம்னா, குச்சி புண்ணாக்கு போட்டு வச்சோம்னா நல்லா நிக்கும்.
கொஞ்சம் செலவு பண்ணணும்.
நம்ம வீட்டுல வளர்ப்பு குட்டி தான்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
நம்ம பக்கத்துல
ஓகே. உங்க உங்க ஊர்ல நிறைய உங்க ஊர்ல நிறைய பேர் வளர்ப்பாங்க பாருங்க ஆடு.
வியாபாரம் வந்து ஒண்ணு இருக்கு. எல்லாரும் நிறைய பேர் வளர்க்காங்க.
ஆடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி? நல்ல லாபம் தானா? செய்யலாமா? இளைஞர்கள் எடுத்து செய்யலாமா?
அதெல்லாம் செய்யலாம், நல்லபடியா பண்ணலாம். அந்த வியாபாரம் வந்து வியாபாரம் வளர்க்கறது பெருசு இல்லை.
விற்க தெரியணும்.
வியாபாரம் வேற இடத்துல தான் பண்ணணும். வியாபாரம் செய்யா தெரியாம பண்ணாங்க வச்சுக்காங்களேன், அடுத்து நம்ம டவுட் ரேட்டு தான் கொடுத்துட்டு போறோம். மூணு குட்டி முப்பதாயிரம் ஏழாயிரம் கொடுக்க முடியுமா? ஒரு குட்டி பாருங்க ஐயாயிரம் ரூபாய் அந்த குட்டி.
விற்கவும் தெரியணும். என்ன நினைச்சா ஆஹ்
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு, இது இதை பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா? நம்ம ரெண்டு வருஷம் ஆகுது. முடியாது.
கொடுக்கும்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அது அவ்வளவு ரூபாய் வர முடியாது.
வாங்க அப்படியே போ. எல்லாம் வந்திருக்கு குட்டிகள். நெருங்கிட்டு மணி ஒன்பது ஆயிட்டுல.
அருமை.
சந்தைக்கு வந்திருக்கிற நல்ல வளர்ப்பு ஆடுகள் தூத்துக்குடி மாவட்டத்துல வந்திருக்கு. வளர்ப்புக்காக சென்னையாடு எல்லாம் கலந்து கிடக்கு. திறமை போல வாங்கிட வேண்டியா. பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்லுவாங்க. நம்ம திறமை போல வாங்கிட வேண்டியதான். மேலப்பாளையம் சந்தை செவ்வாய்க்கிழமை காலை ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி பத்து மணி முடிஞ்சோம். சரி வாங்க அப்படியே. கருப்பு நாட்டாடு, செம்மறி நாட்டுக்குட்டி, திருநெல்வேலி குட்டி, எல்லாம் திருநெல்வேலி மாவட்டம் நாட்டுக்குட்டி, கிடா குட்டிகள், செங்குட்டி எல்லாம் கிடக்கு. ஹோய் ஹோய் அப்புறம் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, பொட்டுக்கடா ஆறு ரூபாய் ஏழு ரூபாய்.